மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
பிருகுமங்கள யோகம் அப்படின்னு ஒரு யோகம் சொல்றாங்க. இது என்ன யோகம், இதனால என்ன பலன்?
பிருகு மங்கள யோகம் அப்படின்னாலே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதா. அநேகர் ஜாதகங்கள் நீங்கள் வந்து இந்த 96 born 97 born kids ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா முக்காவாசி இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அந்த ஜாதகங்களில் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் கல்யாணமும் டிலே ஆகுது. இந்த சுக்கிரன் செவ்வாய் இந்த காம்பினேஷனுக்கு பேர் பிருகு மங்கள. அது யோகமா இல்லையா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது தான். சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே அவங்களுக்கு இந்த பிருகுமங்கல யோகத்தில் பெரிய தனவானாக இருப்பாங்க. அவங்க பைசாக்கு என்றைக்குமே கஷ்டப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட் ஜோன் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதைத்தான் யோகம் அப்படின்னு சொல்கிறோம். But at the same time சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் ஜாதகத்தில் திருமணம் விஷயத்தில் சுக்கிரன் வந்து கொஞ்சம் நன்மையை தரமாட்டார். இன்று ஜனவரி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 2:53 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 5:49 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு பின்பு பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 5:49 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மேஷராசி நேயர்களுக்கு இன்று உற்றார் உறவினர்கள் இவர்களிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிய சொந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று விரய செலவுகளை கொடுப்பார். மேஷராசி நேயர்களுக்கு இன்று பல மனக்குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் சில நல்ல செய்திகளும் குடும்ப ஒற்றுமையும் உங்களுக்கு நல்ல ஒரு மன உறுதியையும் இன்றைய நாள் உங்களுக்கு வியாபாரத்திலையும் வெற்றியையும் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று பொருளாதார உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வியாபார அபிவிருத்தி கிடைக்கும். புதிய நண்பர்களினுடைய ஒத்துழைப்பு மற்றும் இவர்களினுடைய ஆலோசனை இன்று உங்களுக்கு மன நிறைவை தரலாம். வெளியிடத்தில் கொடுத்திருந்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வது இன்று உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களும் வாழ்க்கையில் நன்மையை தரும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை மற்றும் 3ஆம் இடத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதும் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் சற்று மன பயம் மற்றும் குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இது இன்றைய நாளில் நீங்கும்.
மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் சற்று மனக்குழப்பங்கள் காலை வேளையில் இருக்கும். குறிப்பாக இன்று புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன தடுமாற்றங்கள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவான் ராசிநாதனை பார்ப்பதும் தன லாபத்தை கொடுக்கும். இன்று வியாபாரிகள் புது முயற்சிகள் எடுக்க அவர்களுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருப்பதனால் புதிய வியாபார முயற்சிகளும் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடங்கல்களுக்கும் பரிகாரங்களையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். விநாயகர் ஆலயத்தில் சிதறு தேங்காய் உடைப்பது இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மன சஞ்சலத்தை நீக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் இன்று கடகராசியில் சஞ்சாரம் செய்வது புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் இவர்கள் முயற்சியில் இன்று காலையில் சற்று தொய்வு நிலை இருந்தாலும் பகல் நேரத்திற்கு மேல் வெற்றியை தரும். இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் அதற்கான சில முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். இந்த முயற்சிகளில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படும். இன்று குடும்பத்திலேயும் பல நாட்களாக பேசி கொண்டிருந்த சொத்து விவகாரங்களும் இன்று பேசி தீர்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் 5ஆம் இடத்தில் இருப்பதும் ராசியில் கேது இருப்பதும் இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்வது நல்லது. இன்று சிவன் ஆலய தரிசனமும் கோதுமை தானமும் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். ஒரு சிலருக்கு இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அதிகரிக்கலாம். ஏற்கனவே சோரியாசிஸ் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று அது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோதுமை தானம் செய்ய நல்ல பரிகாரமாக அமையும். பெரியோர்களின் ஆரோக்கியத்திலையும் இன்று சற்று கவனம் செலுத்தலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று லாபத்தில் சந்திரன் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். சில முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் எடுக்கலாம். உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த மனபாரங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர நண்பர்களை சந்திப்பது நல்லது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தேவையில்லாத அலைச்சல்கள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு மன அமைதியை கொடுப்பார். ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயுடன் இருப்பதும் பெண்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய நாளில் கர்ப்பிணி பெண்களுக்கு சற்று மனபயம் ஏற்படலாம். கர்ப்பரக்ஷாம்பிகை மானசீகமாக பிரார்த்தனை செய்து இன்று தன்வந்திரியையும் வணங்க சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக இருக்கக்கூடிய மன பயம் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய குழந்தைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவையும் இன்றைய நாளில் நீங்கள் பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படும். ராசிநாதன் செவ்வாய் சூரியனுடன் இரண்டாம் இடத்தில் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படலாம். இன்று மருத்துவ செலவுகளும் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு அனுகூலமாக இருப்பார். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற சிவன் ஆலய தரிசனமும் சிவனுக்கு இன்று பச்சரிசி தானம் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று எடுக்கக்கூடிய காரியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எடுக்கக்கூடிய முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் இன்று வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் சிவனாலய தரிசனமும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை இன்று பேசி தீர்க்கலாம். இன்று வேலை சம்பந்தமான உங்களினுடைய குழப்பத்திற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவையும் அன்பையும் பெறலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கக்கூடிய வேலைகளில் சற்று தடுமாற்றங்கள் இருக்கும். இன்று நீங்கள் சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் உங்களுக்கு நன்மையை தந்தாலும் கூட ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று மன தடுமாற்றத்தை கொடுப்பார். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு சற்று அனுகூலத்தை குறைக்கலாம். காலை வேளையில் அன்னதானங்கள் செய்வது உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சந்திரன் ஐந்தாம் இடத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது நல்ல ஒரு நன்மையை தரும். பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன ஆறுதல் கிடைக்கும். உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அன்னதானம் செய்ய மனநிறைவு உண்டு. பூரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்ம பெருமான் ஆலய தரிசனம் மற்றும் ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வது இன்றைய நாளுக்கான கிரகங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.